அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம முக்கியமான செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையரகத்திலிருந்து ஒரு தனிப்பட்ட கவனம் செலுத்தணும்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கை பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சுற்றறிக்கையோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எண்பது சதவீதத்துக்கு மேலே இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் தன்னைத்தானே வந்து பராமரித்து கொள்ள முடியாது. அப்போ அவங்களுக்கு வந்து பராமரிப்பு செய்வதற்காக ஒரு கார்டியன் வந்து இருப்பாங்க. ஊக்கத்தொகை, அரசாங்கம் வழங்கக்கூடிய ஊக்கத்தொகை, அவங்களுக்கு உதவித்தொகை வந்து அவங்களுக்கு போய் கிடைக்கும். அதை வைத்து அவர்கள் அவர்களை பராமரிப்பாங்க. ஸோ அப்படி மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து வாழ்நாள் சான்று வந்து வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருந்தது. அதாவது லைஃப் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. அந்த சர்டிஃபிகேட் வந்து ஏன் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா, இந்த மா இந்த பென்ஷன் வாங்கக்கூடிய இந்த மாற்றுத்திறனாளி உரி லைவில் தான் இருக்கார் அப்படின்னு விஓ வந்து கலாய் பண்ணிவிட்டு அந்த சர்டிஃபிகேட் வழங்குவாங்க. அந்த சர்டிஃபிகேட் ரொம்ப கட்டாயம் சொல்லி கேட்டிருந்தாங்க. ஒரு டென் இயர்ஸோ ஃபைவ் இயர்ஸுக்கு இடையில வந்து கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது எது மாதிரி இஷ்யூ வந்துச்சுன்னா அந்த மாதிரி வந்து முதல்ல போய் நீங்கள் லைஃப் சர்டிஃபிகேட் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ அந்த லைஃப் சர்டிஃபிகேட் வேணாம், அதாவது பராமரிப்பில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு லைஃப் சர்டிஃபிகேட் வேணாம் அப்படிங்கிறத வந்து இந்த ஜி இந்த சுற்றறிக்கையில் சொல்லியிருக்காங்க. இதில் நிறைய சில விதிமுறைகளை வந்து சொல்லியிருக்காங்க. அதை முழுசாக தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நம்ம நல்லா தானே இருக்கும், நமக்கு எதுக்கு தேவை அப்படின்னு கடந்து போயிடாமல் உண்மையிலே மாற்றுத்திறனாளி உறவுகளை நேசிக்கக்கூடிய உறவுகளாக இருந்தால் அந்த வீடியோ பகிருங்க. உங்கள் ஏரியாவில் மாற்றுத்திறனாளிகள் யாராவது இருந்தாங்கன்னா இந்த செய்தியை வந்து அவங்களுக்கு கடத்துங்க அப்படிங்கிற சொல்லிக்க விரும்புகிறேன். வாங்க வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா தனிப்பட்ட கவனம் செலுத்தணும்னு சொல்லி வெளியிட்டிருக்காங்க. எங்கேருந்து அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையரகம், லேடி லெவிங்ஸ்டன் கல்லூரி வளாகம், எண் அஞ்சு, காமராஜர் சாலை, சென்னை அஞ்சுலேருந்து வெளியிட்டிருக்காங்க. இது சுற்றறிக்கை நாள் இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியிட்டிருக்காங்க. பொருள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் நலப்பிரிவு பராமரிப்பு உதவித்தொகை வழங்கும் திட்டம். பராமரிப்பு உதவித்தொகை பெறும் மாற்றுத்திறனாளிகளிடமிருந்து இனிவரும் காலங்களில் வாழ்நாள் சான்றிதழை பெற வேண்டாம் என்பதை தெரிவித்து அனைத்து மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர்களுக்கு சுற்றறிக்கை அனுப்புவது தொடர்பாக இதுதான் வந்து பொருள். பார்வை என்னன்னா, மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையர் அவர்கள் வந்து அறிவுரை வரப்பட்ட கடிதம் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வற்றுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு. அந்த கடிதத்தை மேற்கோள் காட்டி சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கான கீழ்காணும் ஆறு வகை நலத்திட்டங்களுக்கான உதவித்தொகை அனைத்து மாவட்ட பயனாளிகளுக்கும் பிரதி மாதம் அஞ்சாம் தேதி அன்று நேரடி பயன் அடிப்படையில், அதாவது டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் அடிப்படையில் பயனாளிகளது வங்கி கணக்குகளை மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையரத்திலிருந்து நேரடியாக உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. மன வளர்ச்சி குன்றியவர்களுக்கு மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகை வழங்கப்படுகிறது. ரெண்டு, கடுமையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாதாந்திர பராமரிப்பு தொகை வழங்கப்படுகிறது. மூன்று, தசை சிதைவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகை வழங்கப்படுகிறது. நான்கு, முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டோர், பர்கின்சன் நோய், தண்டுவட மரப்பு நோய் ஆகிய நாட்பட்ட நரம்பியல் பாதிப்புக்கு உள்ளான நபர்களுக்கு மாதாந்திர பராமரிப்பு தொகை உதவித்தொகை வழங்கப்படுகிறது. அஞ்சு, தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகை வழங்கப்படுகிறது. ஆறு, புற உலக சிந்தனையற்ற மதி இறுக்கமுற்றவர்களுக்கான மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் உதவித்தொகை பெறும் அனைத்து பயனாளிகளின் தரவுகளை தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை, அதாவது டிஎன்இஜிஏ மூலமாக சரிபார்க்கப்பட்டு இறந்த பயனாளிகளை கண்டறிந்து மாவட்டங்களில் ஒப்பிட்டு சரிபார்க்கப்பட்டு அவர்கள் பராமரிப்பு உதவித்தொகையினை நிறுத்தம் செய்து தகுதியான பயனாளிகளுக்கு மட்டும் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. எனவே பார்வையில் குறிப்பிட்டுள்ள மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இனிவரும் காலங்களில் பராமரிப்பு உதவித்தொகை பெறும் பெறும் மாற்றுத்திறனாளிகளிடமிருந்து அவர்களின் வாழ்நாள் சான்றிதழை பெற வேண்டாம் என அனைத்து மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு எம் லக்ஷ்மி மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையர் வந்து வெளியிட்டிருக்காங்க. பெறுநர் அனைத்து மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் அனைவருக்கும் வந்து இதை அனுப்பியிருக்காங்க. அப்போ இதில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன, கிட்டத்தட்ட ஆறு வகையான மாற்றுத்திறனாளிகளுக்கு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து லைஃப் சர்டிஃபிகேட் வந்து நீ வாங்க தேவையில்லை அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. பராமரிப்பில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு தான் இந்த சுற்றறிக்கையானது பொருந்தும். இந்த சுற்றறிக்கை நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்ற உறவுகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிற தகவலை சொல்லிக்கிட்டு மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.